நீங்கள் இவ்வளோ அழகாக எல்லா டிஎன்ஏ பற்றி அழகாக கிளியராக மணிக்கணக்கில் சொல்கிறீங்க, எல்லாமே கரெக்டாகவும் இருக்குது, எல்லாம் டேலி ஆகுது.
ஓகே,
அதை சொல்லும்போது ஒரு சந்தோஷத்தோட சொல்லுங்க. Why I so angry?
எது இன்டர்வியூ இல்லையா, எதுல சொல்றாங்க?
இல்லை ஒரு கேள்வி கேட்கும்போது சரி, உங்களுக்கு புக் பண்ணிட்டு பேசுகிறாங்கல்ல, அவங்க வந்து ஏதோ ரிப்பீட்டடாக 2 கேள்வி கேட்கலாம், நான் வந்து இல்லைன்னு சொல்ல வரல.
ஓகே ஓகே,
அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, அவங்க கவுன்சிலிங்காக பண்ணுறாங்க.
சரி, ஓகே
அவர் நல்லவராக இருக்கார், எங்கே இருக்காருன்னு தான் நாங்கள் நம்பி அவரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் புக் பண்ணி பேசுகிறோம்.
ஓகே.
அவர் ஏன் ஆங்கிரியாக பதில் சொல்கிறாரு?
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா அவங்க வர வேண்டிய இடம் ஒரு ஜோதிடர் கிடையாதுமா, அவங்க போக வேண்டியது ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போகணும்.
இல்லை நாங்கள் பதில் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பேத்தியை பத்தி ஒரு கேள்வி. ஒரு பெண் குழந்தையோ இன்னும் பிறந்திருக்கு. பிறந்து அந்த குழந்தைக்கு 3 வயசு முடிஞ்சு 4 வயசு ஆக போகுது. அந்த குழந்தைக்காக நான் கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. என்னம்மா கன்சல்ட் பண்ணணும்னு கேட்டேன். நீ பேர் மாத்தணும். நான் கேட்டேன், 3 வயசு முடிஞ்சிருச்சு, குழந்தைக்கு 4வது வயசு போகுது, அப்போ ஏற்கனவே நீங்கள் பேர் வச்சிருப்பீங்க, வச்ச பேரை நீங்கள் ஏன் மாற்றணும்? அதுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்க. அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை திரும்ப மாட்டேங்குதான். அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா என்னன்னு புரியுதா உங்களுக்கு?
டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறது உங்கள்கிட்ட வர
பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை திரும்ப மாட்டேங்குதான். நான் வந்து எனக்கு புரியல. நான் வந்து ஏன்னா உள்ளுக்குள்ள எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னால சிரிப்பும் அடக்க முடியல. எனக்கு ஒரு பக்கம் கடுப்பாவும் ஆகுது. பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை திரும்ப மாட்டேங்குதா, கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இல்ல சார், கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது குழந்தை. ஆனா அதுக்கு சாப்பாடு வேணும்னா மட்டும், அதுக்கு ஒரு வேலை வேணும்னா மட்டும் டிவி ஆப்ரேட் பண்ணுது, ஆனா ஐ கான்டாக்ட் குழந்தை பார்க்க மாட்டேங்குது, கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குதுன்ட்டு. நீங்களே சொல்லுங்க, நம்ம எல்லாருக்கும் காமன் சென்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, இது எதுக்கான சிம்டம்? ஆட்டிசம்கான சிம்டம், அல்லது டவுன் சிண்ட்ரோம்கான சிம்டம், அல்லது ஹியரிங் எபிலிட்டிக்கான சிம்டம். இதுக்கு யாரு கேட்கணும்? டாக்டர் கேட்கணும். இதே நான் அந்த அம்மையார்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்ன, இல்லை சார் எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு சார். ஸோ அதனால எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு சரியாகல. அப்போ யார் சட்டையை பிடிக்கணும்? டாக்டர் கேட்கணும். டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டாங்களா, சரியாகலையா, ஜோதிடர்கிட்ட வந்திருக்காங்க.
இல்லை யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க தோஷம் தான் இருக்கலாம் குழந்தைக்கு. நீங்கள்
தப்பு தானே? சரி, அதுக்கு இதுக்கு நம்ம எத்தனை தடவை ரிப்ளை பண்ண முடியும்? ஒரு தடவை சொல்ல முடியும், 2 தடவை சொல்ல முடியும், 3 தடவை சொல்ல முடியும்.
ஒரு வாட்டி
4வது தடவை அதே கேள்வி திருப்பி கேட்டா நம்மளாம் மெஷின் கிடையாது சார், நம்மளாம் மனுஷங்க. நீங்க சொல்லுங்க, 4வது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஸோ அதனால தான் இப்படி
நீங்க சொல்லுங்க, இந்த yours positively pranitha அப்படின்ற அந்த சேனல்ல மட்டுமே ப்ரெடிக்ஷன் கிடையாது, ப்ரெடிக்ஷன் கிடையாதுன்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 100 தடவை பேசியிருப்பேன்.
6 மாசமா பேசுகிறோம்.
ஓகேங்களா? 100 தடவை பேசியிருப்பேன். அப்போ ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் நான் எவ்வளவு பேசியிருப்பேன்? இது வரைக்கும் ஒரு 1500 2000 இன்டர்வியூஸ் நான் கொடுத்துருப்பேன் ஜி. இந்த ஒரு 10 வருஷமா, 10 வருஷமா நான் இதை ரிப்பீட்டடா பேசிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணுவாங்க, உங்களோட எல்லா வீடியோஸும் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார் அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்போ சார் கல்யாணம் ஆகும்?
எப்ப சார் குழந்தை பிறக்கும்? என் தலையெழுத்துல பிரம்மா வந்து நான் டாக்டர் ஆயிடுவேனான்னு போட்டிருக்காரா சார் அப்படின்னு கேட்டா எவ்வளவு எரிச்சல் வரும் நீங்களே சொல்லுங்க.
ஸோ
சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்துல அவங்க இல்ல, சைக்காலஜிக்கல் டார்ச்சர் நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுங்களா?
இப்போ இன்னொரு விஷயம், உங்களை பற்றி சொல்லிட்டாங்களா, இப்போ என்னை பற்றி இந்த அம்மா ஜாஸ்தி பேசுது.
ஓகே
இப்போ ஒரு சப்ஜெக்ட் ஆன்மீகத்தை போகிறோம் ரெண்டு பேரும், உங்களுக்கு நீங்கள் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I want to share something.
ஓகே okay okay.
So நான் பேசுகிறேன். அதில் என்னோட சேனலில் நான் பேசாமல் யார் பேசுவா?
இப்போ நீங்க ஜாஸ்தி பேசுறீங்கன்றாங்க, நான் பேசுறதே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க மைண்ட் செட் என்ன இருக்கு? அவங்களுக்கு தேவையான ஆள் மட்டும் பேசணும்.
அது மாதிரி இல்லை யார், அதான் கரெக்டு.
ஆஹா, இப்ப அவங்களுக்கு விஷால் பேசணும், விஷால் மட்டும் பேசிட்டே இருக்கணும், வேற யாரும் பேசக்கூடாது.
ஆமாம். ம்
ரெண்டாவது, கன்சல்டேஷன் வந்துட்டா விஷால் கேட்கணும்.
ஆ ஆ ஆ ம்
வீடியோன்னு வரும்போது விஷால் பேசிக்கிட்டே இருக்கணும். கன்சல்டேஷன் வரும்போது விஷால் என்ன பண்ணணும்? வாயை முடிக்கணும். வாயை மூடிட்டு அவங்க என்ன சொன்னாலும் சொல்றதெல்லாம் கேட்கணும். அவங்க சாட்டிஸ்பாக்சனுக்கு என்ன போய் வேணாலும் விஷால் அடிச்சு விடலாம். ஓகேங்களா? அடிச்சு விட்டா நானும் மிகப்பெரிய ஜோதிடர். நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஹாரோஸ்கோப் உங்களை அனுமதிக்கணும். அந்த டோரை திறந்து வைக்கணும்.
ம்
அந்த டோர் திறந்திருந்தா தான் நீங்க அதுக்குள்ள போக முடியும், உங்களுக்கு வழி தெரியும்.
ம் ம்
அந்த டோரே திறக்கலன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த தாட்டே வராது.
ம்
ஃபுல்லா அடைச்ச மாதிரி ஒரு ரூம்ல நீங்க உங்களை போட்டு வச்சிருந்தா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து எங்க எக்ஸிட் இருக்குன்னு பாப்பீங்க, எந்த பக்கம் இருக்குன்னு பாப்பீங்க.
ம்
எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து தான் நீங்க அந்த பக்கம் நீங்க டிராவல் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக
அந்த டோரே உங்களுக்கு திறக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த தாட்டே வராது.
கண்டிப்பாக
அப்படியே தாட் வந்தாலும் உங்களால அதை உடச்சிட்டு போகவும் முடியாது.
கரெக்ட்.
ஸோ ஹாரோஸ்கோப்பை அவங்க எப்படி புரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதகத்தை அவங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கான எல்லை கோடு, நமக்கான பவுண்டரி, நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நமக்கு என்னென்ன பவுண்டரி இருக்கு, அந்த பவுண்டரிக்குள்ள நம்ம விளையாடிக்கலாம்.
ம் ம்
அந்த பவுண்டரிக்குள்ள பெஸ்ட் எது ஒஸ்ட் எது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ம் ம்
பார்த்துட்டு நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். இன்னும் நான் எளிமையா சொல்றேன். இப்ப செவ்வாய் கர்மா வச்சு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. நிறைய பேர் இன்னைக்குமே நீட் எக்ஸாமுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து எழுதுறாங்க.
ட்ரூ ட்ரூ
ஆல் ஓவர் இந்தியா கோடிக்கணக்கான மாணவர்கள் நீட் எக்ஸாம் எழுதுறாங்க.
கரெக்ட்.
நான் சொல்ற இந்த 3 காம்பினேஷன் இருக்கிறவங்க மட்டும் நீட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் சொல்ற இந்த 3 காம்பினேஷன் இல்லாதவங்க நீங்க எவ்வளவு வருஷம் நீட் எழுதியும் பிரயோஜனம் கிடையாது. அது என்ன 3 காம்பினேஷன் நான் சொல்றேன். 6 10 கூட கேது.
ம்
கேது அப்படின்ற பிளானட் எய்தர் 6ஆம் பாவத்து கூடவும் 10ஆம் பாவத்து கூடவும் கனெக்ட் ஆகணும்.
ம்
ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 6 12 10 12 பாவ காம்பினேஷன் வேணும்.
ம்
அதுவும் இல்லைன்னா 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதியில இருக்கணும்.
ம்
இந்த 3 ஆப்ஷனும் உங்களோட ஜாதகத்துல இல்லையா, தயவு செஞ்சு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்பவே ஊத்தி மூடிடுங்க.
ம்
மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ள கூட உங்களால் நுழைய முடியாது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அந்த தாட்டே வராது.
ம்
மெடிசன் ஃபீல்டுக்குள்ள போகணுன்ற தாட்டே வராது. அப்படியே வந்தாலும் உங்களால் போக முடியாது. லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியா நீங்க அதை வந்து எப்படி ஆக்சஸ் பண்ணலாம்னா அதுல வந்து 2 விதமான சிக்கல் இருக்கு.
ம்
என்ன சிக்கல் இருக்குன்னா, லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது சரி தப்புன்ற விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியாது. ஏன்னா அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை.
அவங்கள ப்ரைவேட், அது விஷயம் தான்.
ஆமா, அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை.
ஆ.
ஆனா வெறும் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்காக மட்டுமே லிவிங் டுகெதர்ல இருக்கிறது அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு. இன்னொன்னு, கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், but we can raise a family அப்படின்னு இருக்கு. குழந்தை பெற்றுக்கலாம், குழந்தைக்கு வந்து நம்ம வந்து பயாலஜிக்கல் ஃபாதர், பயாலஜிக்கல் மதர் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட குழந்தை வளரட்டும். ஃபியூச்சர்ல நமக்கு வந்து ஏதாச்சும் கெரியர் டிராவல் இருக்கு, எனக்கு தனிப்பட்ட ஜேர்னி இருக்கு அப்படின்னா ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் வந்து குழந்தைய பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட லிவிங் டுகெதர்க்குள்ள நுழையிறாங்க பாத்தீங்களா? அப்பதான் ஏழாம் பாவமே பேசும். லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டு நான் வந்து வெறும்னே பிசிக்கலா மட்டுமே ஒரு லஸ்ட் ரீதியா நான் வந்து ஜாலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் லிவிங் டுகெதர்க்குள்ள நுழையிறேன் அப்படின்னா it is just lust, it is just a sexual contact, அவ்வளவுதான்.
Okay okay
அப்போ வந்து ஏழாம் பாவமே பேசாது, அது வந்து வெறும் அஞ்சாம் பாவம் தான்.
ஓகே.
நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல எந்த அளவுக்கு நீங்க வந்து எவ்வளவு வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க சஸ்டைன் ஆகி இருக்கிறீங்க அப்படின்றது அந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்து இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப் கிட்ட நீங்க எந்த அளவுக்கு பாண்டிங்கோட இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. லிவ்ன்றது என்ன, ப்ரொசீஜர் மட்டும் இல்லை, அதாவது மோதிரம் மாத்திக்கல, தாலி கட்டிக்கல, ஓகேங்களா, ரெஜிஸ்டர் பண்ணல, ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழ்றோம்.
ம். கல்யாணம் பண்ணிக்கல, ரெஜிஸ்டர் பண்ணல, சர்டிஃபிகேட் வாழ்கிறோம்.
That is call live in. அபிஷியலா இல்ல, ஊர் உலகத்துக்கு நாங்க அறிவிக்காம ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழ்ந்துக்கிறோம்.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க சொல்கிறது, இந்த வேர்டு, இந்த டேர்ம் லிவிங் டுகெதர் சொல்கிறது பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கே. அவங்க எங்களை வந்து திருப்பி என்ன சொல்கிறாங்க, உங்களை மாதிரி நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியாக இல்லை, we don't have time for all this.
அப்ப அது லிவினே கிடையாதுன்னு சொல்றேன்.
அவங்க நீ சரி நான் சரி அப்போ சரி, ஆ
லிவின் அப்படின்னா என்னன்னா, அது ஓகேங்கம்மா. லிவின் அப்படின்னா என்னன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழலாம், ஆனா ஊருக்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழக்கூடாது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, ஊரறிய நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதை டிக்ளேர்லாம் பண்ணல, அபிஷியலாவும் டிக்ளேர் பண்ணல, மாரலாவும் டிக்ளேர் பண்ணல, சடங்கு சம்பிரதாயம் வச்சு எல்லாருக்கும் நாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதை டிக்ளேர் பண்ணல, லீகலா ரெஜிஸ்டரும் பண்ணல.
ம் கரெக்ட்.
வெறும் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றது உனக்கு எனக்கு தெரிஞ்சா போதும். வேணா குழந்தை பெத்துக்கணும்னா எப்போ குழந்தை பெத்துக்கணுமோ பெத்துக்கலாம். ஆனா ஃபேமிலி ரைஸ் பண்ணணும், அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் ஃபாதராகவும் ரெஸ்பான்சிபிள் மதராகவும் நம்ம இருக்கணும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை உருவாக்கணும் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் அந்த அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்கான மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் ஒண்ணு இருக்கு.
அது வரைக்கும்
இல்ல ஃபேமிலி நம்ம வந்து இப்ப ரைஸ் பண்ணிக்க வேணாம்னு சொன்னா கூட பரவாயில்ல, எனக்கு ஃபேமிலியே வேண்டாம், எனக்கு நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன், நான் வந்து வெறும்னே என்னுடைய பிசிக்கல் சாட்டிஸ்பாக்சனுக்காக, என்னுடைய லஸ்ட் சாட்டிஸ்பாக்சனுக்காக மட்டும், என்னுடைய செக்ஷுவல் சாட்டிஸ்பாக்சனுக்காக மட்டுமே எனக்கு ஒரு பார்ட்னர் தேவை, அதுவும் ஃபார் டைம் பீயிங்க்கு மட்டும் எனக்கு தேவை அப்படின்னா முதல்ல இது ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. அதை வந்து நம்ம என்ன கேடர்ல கொண்டு வரலாம்னா அது அது டேட்டிங்னு கொண்டு வந்துக்கலாம், அவ்வளோ. இப்போ நீங்க ஆன்மீகம்னு பேசுறீங்க, ஆன்மீகம்ன்றது ஆக்சுவலா என்ன? கான்சியஸ்னஸ் பத்தின அறிவு தான் ஆன்மீகம்.
ஆமாம்.
கான்சியஸ்னஸ்னா என்ன? இப்ப நீங்க வந்து சாதாரணமா பேசும்போது டிஃபைன் பண்ணுவீங்க, சார் என் கையில வந்து இது அடிபட்டுச்சு, என்னுடைய நெஞ்சில வந்து குத்திட்டாங்க, எனக்கு இங்க மாதிரி எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுடைய உடல் உறுப்பு எதையுமே நானுன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க, என் கை என் காலுன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஓகே, இதெல்லாத்தையும் என் கை என்னுடைய கால் என் தலைன்னு சொல்லிட்டீங்களே, அப்ப நீங்கன்றது என்ன ஃபர்ஸ்ட்? அப்ப நான்றது என்ன? கான்சியஸ்னஸ்னா என்ன? ஆத்மானா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல? இது என்னோட வாட்ச், என்னுடைய விரல் அப்படின்னு சொல்றீங்க, இது எல்லாமே என்னுடையதுன்னு நீங்க சொல்றீங்க, இது எதுவுமே நீங்கன்றதுக்கு அடையாளம் கிடையாது, ஓகேங்களா? அப்ப யாரு?
பார்ட்.
அப்ப நான்ன்றது என்னது? கான்சியஸ்னஸ். நான்ற அந்த ஃபீலிங் இருக்கு பாருங்க, அதான் கான்சியஸ்னஸ். ஸோ சரி, இந்த உடம்பு அழிஞ்சு போச்சு. இந்த உடம்பு அழிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நான் எங்க போவேன்? இந்த உடம்புன்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த நான்ன்ற ஃபீலிங் எங்க இருந்திருக்கும், அந்த கான்சியஸ்னஸ் எங்க இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு தேடல் இருந்து பாருங்க. அந்த கொஸ்டினை கேட்டு அந்த கொஸ்டினுக்குன்னு ஒரு ரிசர்ச் நடக்குது பாருங்க. அதுதான் ஆத்மாவை பத்தின ரிசர்ச். அந்த ஆத்மாவை பத்தி தேட போய் போய் தான் பிறவின்ற ஒரு கான்செப்டே வருது. முன்னாடி பிறந்துட்டோம், மறுபடியும் பிறந்துட்டோம், முன்னாடி பிறவி, மறுபடியும் பிறவின்னு சொல்லிட்டு பிறவி ஏன் உருவாகுதுன்னு தேட போய் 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 தான் கர்மான்ற கான்செப்ட் வருது. இப்ப நீங்க ஆத்மான்ற கான்செப்ட் மேலேயே நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட பிறவியை பத்தி நீங்க பேசி பிரயோஜனம் இல்லை. பிறவியை பத்தினே நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட கர்மா பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், ஜோதிட டேர்ம்ல 8 கர்மான்னு சொல்லி சொல்றோம். நம்மளோட DNA astrology ல நம்ம 8 விதமான கர்ம பதிவை பத்தி சொல்றோம். அஷ்ட கர்மங்கள். அஷ்ட கர்மங்கள்னு அந்த மாந்திரிகவாதிகள் டிஃபைன் பண்றது வேற, நம்ம சொல்றது வேற. 8 விதமான கர்மா. இந்த 8ன்றது என்ன நினைக்கிறீங்க? வெறும் 8 கிடையாது, it's a loop.
ம்.
8 நீங்க வரைஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வரும், இப்படி நாட் போட்ட மாதிரி வரும். அந்த லூப்ன்றது என்ன? மறுபடியும் மறுபடியும் சுத்தி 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 நீங்க அதுக்குள்ளேயே வந்துட்டு இருக்கிறது பேர் தான் லூப். மறுபடியும் பிறக்கிறது, மறுபடியும் வாழ்றது, மறுபடியும் சாகிறது, மறுபடியும் பிறக்கிறது, மறுபடியும் வாழ்றது. இந்த லூப் விட்டு ஒருத்தன் எப்ப வெளியே போறது அப்படின்னு யோசிப்பாங்க பாருங்க. அவங்க தான் கர்மா உடைக்கிறதுக்கு யோசிக்கிறவங்க. அதனாலதான் 8 ஒருத்தன் கடந்துட்டான்னா அது எட்டாது. நீங்க பழைய காலத்துலலாம் ஒரு இப்போ தமிழ் வார்த்தையில வந்து ஒருத்தன் ஒரு எல்லையை கடந்துட்டான்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து நாட் ரீச்சபிளா போயிட்டான், அந்த லிமிட்டை விட்டு அவன் தாண்டி போயிட்டானா, அவன் எட்டாத உயரத்துக்கு போயிட்டான், அவன் எட்டாத தூரத்துக்கு போயிட்டான் நம்ம சொல்றோம்ல.
ம்.
ஏன் 7வது 9வது 6வது 2வதுன்னு சொல்றதுக்கு என்ன?
சரி.
ஏன்னா 8 ஒருத்தன் கடந்துட்டான்னா அது எட்டாது.
ஓகே.
ஏன்னா அதுக்கு மேல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
கரெக்டுங்களா? அந்த 8 கடந்தவங்க தான் சித்தர்கள், அந்த 8 கடந்தவங்க தான் ஞானி, அந்த 8 கடந்தவங்க தான் கர்மாவை பிரேக் பண்ணவங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
ஓகேங்களா? ஆக ஆத்மானா என்ன, கான்சியஸ்னா என்ன, அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதவனுக்கு, ஒரு அறிவுமே இல்லாதவனுக்கு நீங்க இதை பத்தி பேசியே பிரயோஜனம் கிடையாது. என்னம்பாங்க, இன்டெலிஜென்ஸ் தான் ஆத்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. வெறும் இன்டெலிஜென்ஸ் வந்து ஆத்மா கிடையாது, கான்சியஸ்னஸ் தான் ஆத்மா. நீங்க ஒரு ரோபோட்டுக்கு ப்ரோக்ராம் பண்ண முடியும், சுயமா சிந்திக்கிற மாதிரியான ப்ரோக்ராம்லாம் பண்ண முடியும். நீங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணாலும் ஒரு ரோபோட் ஒரு மனுஷன் மாதிரி சிந்திக்க முடியாது. இன்னும் 100 வருஷம், 500 வருஷம், 1000 வருஷம் ஆனாலும் ரோபோட்டுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு மனிதனை போல சிந்திக்க முடியாது. ஏன்னா அதுக்கு கான்சியஸ்னஸ் கிடையாது. It is a machine.
ம்.
நீங்க என்ன அட்வான்ஸ்டு டெக்னாலஜி அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணாலும் நீங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணீங்களோ அந்த வரையறைக்குள்ள மட்டும் தான் அதால இயங்க முடியும்.
ம்.
ஆட்டோமேட்டிக், அவ்வளவுதான், ஆட்டோமேட்டிக்.
ம்.
பட் அதனோட லிமிட்ஸ் எல்லாமே கண்ட்ரோல்டு. பெண் சித்தர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. என்ன அவங்கள பத்தின தரவுகள், ஆஹா அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ரெண்டு விஷயம் தான் சொல்றாங்க, காரைக்கால் அம்மையார், ஔவையார், இந்த மாதிரி.
இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ நான் வந்து எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை நான் சொல்றேன். பழனி போயிருந்தோம் ரீசெண்டா. என்னன்னா கோயம்புத்தூர்ல கிளாஸ் போட்டிருந்தோம். கிளாஸ் போட்டு முடிச்சுட்டு ஒரு ஐடியா தோணுச்சு. என்ன ஐடியா தோணுச்சுன்னா, அந்த டைம் வெள்ளம் வந்துச்சு.
ம்.
போன நவம்பர் டிசம்பர்ல கிளாஸ் போட்டோம்.
நவம்பர். ஆ.
அந்த டைம் மழை வந்து ஃப்ளட் வந்து சென்னையெல்லாம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணியா மாறிட்டு ட்ரெயின்லாம் கேன்சல் ஆயிடுச்சு.
ஆ.
அப்போ நாங்கள் சென்னைக்கு டேரெக்டாக வர முடியாது, ரைட்டா? நான் எங்களுக்கு ஒரு வித்தியாசமான பிளான் தோணுச்சு. எப்படின்னா பஸ் ரூட் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
Coimbatore to Pollachi, Pollachi to Palani, Palani to Dindigul, Dindigul to Trichy, Trichy to Chennai, அப்படி வரலாம். பாயிண்ட் பை பாயிண்டா இடையில நின்று ஏதாச்சும் கோவில் ஜீவசமாதி இருந்துச்சுன்னா நம்ம அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு பழனிக்கு வந்தோம்.
ஓகே ஓகே இருந்தால் பார்க்கலாம்.
அதான் பிளான். பழனிக்கு வந்துட்டு பழனியிலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு நபர், ஒரு நண்பர் எங்களுக்கு கிடைச்சாரு. அந்த நண்பர் மூலியமா பழனி மலையை சுத்தி ஒரு 11 ஜீவ சமாதி இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போனோம். அப்படி ஒரு இடம் இருக்கிறதே கூகுள்லேயே தெரியல. கூகுளில் தேடினா நீங்க அந்த ஒரு இடமே கிடைக்காது. ஏன்னா கூகுளில் யாரும் அதை பதிவே பண்ணல. ஓகேங்களா?
பழனியில்
பழனி சுத்தி ஒரு 11 ஜீவ சமாதி இருக்கு.
சுற்றி ஆ
ஆனா இது எதுவுமே கூகுளில் தேடினா கிடைக்காது, நீங்க யூடியூப்ல தேடினாலும் கிடைக்காது. ஓகேங்களா? அதுல பெண்களினுடைய ஜீவசமாதியும் இருக்கு.
ம்
ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனா ஒரு அம்மையார் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட பிள்ளைகள்ல ஒருத்தர், ஓகேங்களா, அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ல ஒருத்தர், 3 பேரும் சமாதி அடைஞ்சிட்டாங்க. 3 பேரையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சிட்டாங்க. 3 பேரையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சிட்டாங்க. அதை ஒருத்தர் அவங்களுடைய பிள்ளைக்கு புள்ள மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அந்த வம்சவழி ஆளுங்க.
வம்சாவளியும் ஒருத்தர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி ஒரு இடம் இருக்கிறதே தெரியல. அவங்க பேரை போட்டாலும் நெட்ல வரல. இப்ப நான் அந்த பேரை ஏன் ரிவீல் பண்ணாம இருக்கேன் அப்படின்னா, இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு அங்க ஒரு கூட்டம் போய் நிக்க கூடாது.
கரெக்டு.
ஏன்னா அவங்களுடைய அமைதியை கெடுக்க கூடாது.
கரெக்ட்.
ஏன்னா அந்த 11 இடமும் எப்படி இருக்குன்னா, இப்படி ஒரு பின் விழுந்தா சவுண்டு கேட்கும்.
ஓ
அவ்வளோ அமைதியா இருக்கு. நீங்க போனீங்கன்னா உங்க மைண்ட் ஸ்டில் ஆயிடும், உங்களுக்கு எதுவுமே கேட்க தோணாது.
ம் ம்
அவங்களுடைய ஆறாவை உங்களால அந்த கேட்டுக்குள்ள நுழையும் போதே, அவங்க சமாதி அங்க இருக்கும், அந்த கேட்டுக்குள்ள நுழையும் போதே ஃபீல் பண்ண முடியும்.
நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் அனுப்புங்க.
ஓகேங்களா? அதை நான் பிரைவேட் அனுப்புறேன், அது வேற. ஓகே, ஸோ இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, பெண்கள்ல சித்தர் இருக்காங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஆனா அது வெளியில தெரியல, அவ்வளவுதான். ஒண்ணு தெரியப்படுத்தினா தெரியும், இது ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது, பெண்கள் ஆண்கள் அளவுக்கு ஒரு சித்தர் அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு பெண்கள் வர முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தொன்று தொட்டு ஆதி காலத்துல இருந்தே உழைக்கிறவங்க பெண்கள் தான். சும்மா இருக்கிறத பத்தின யோசனை இருக்கு பாருங்க, அது என்னைக்குமே பெண்களுக்கு வராது.
ம் ம் ம்
அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்கும், அடுத்தடுத்து கமிட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அந்த தொழில் புரட்சின்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறமா ஐடி இண்டஸ்ட்ரியலைசேஷன் டெக்னாலஜிலாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்கன்னு. வேலைக்கு போறதுக்கு முன்னாடில இருந்தே பெண்கள் உழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
வாட்சிடுறேன்.